உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ராமானுஜருடைய சரிதத்தை நம்முடைய யூடியூப் சேனல் தொடர்ந்து பார்த்து வருகின்ற பெருமக்களுக்கெல்லாம் நம்முடைய அன்பான வணக்கம். ஒவ்வொருவரும் புதிய புதிய செய்திகளை எல்லாம் அதில் தெரிந்து கொண்டு நிறைய வினாக்களையும் நம்மிடத்தில் தொடுத்து வருகிறார்கள். ramanujar யாதவ பிரகாசரிடமிருந்து பிரிந்து சாலை கிணற்றிலே இருந்து நீரெடுத்து தேவராஜ பெருமாளாகிய காஞ்சியில் இருக்கின்ற அந்த பெருமாளுக்கு அவர் அபிடேகத்திற்கு உதவி செய்து கொண்டிருந்த போது ஆளவந்தாருடைய சீடர்கள் இரண்டு பேர் ஸ்ரீரங்கத்திலிருந்து புறப்பட்டு இவரை காண்பதற்கு வந்தார்கள். காண்பதற்கு என்று கூட சொல்லக்கூடாது, அழைத்து போவதற்கு வந்தார்கள் என்று சொன்னவுடன் உடனே அங்கிருந்த ஆளவந்தாருடைய சீடர்கள் ஒருவராகிய பிறை நம்பியும் ராமானுஜரை அழைத்து கொண்டு புறப்படுகிறார். இதுவரைக்கும் நம்ம கதையை பார்த்துருந்தோம். இப்போ ஒரு கேள்வி நமக்கு உண்டாகுது. ஆளவந்தார் யார்? யமுனைத்துறைவர் என்ற பெயர் அவருக்கு இருக்கிறதே, அது எப்படி வந்தது என்றால் சற்று பின்னோக்கி செல்ல வேண்டும். எப்படி என்றால், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் என்கின்ற இந்த பிரபந்தத்தினுடைய முழுமையையும் தொகுத்த பெருமை ஸ்ரீமத் நாதமுனிகளுக்கே உண்டு. அவர் யார் என்று கேட்டால், வீரநாராயணபுரம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த மாபெரும் நீர்க்கடல், அதன் அருகிலே இருந்த ஸ்ரீ வீரநாராயண பெருமாள் கோயிலினுடைய தலைமை அர்ச்சகராக இருந்த ஈசானர் என்கின்றவருடைய மகனாக நாதமுனிகள் அவதரித்தார். தன் தந்தையோடு ஒரு நாள் கோயிலுக்கு சென்றிருந்தார் நாதமுனிகள், சிறு வயது. அப்போது இந்தியா எங்கும் பயணப்பட்டு வந்த இரண்டு வைணவ பெருமக்கள் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தினுடைய பாடல் வரிகளை சொன்னவுடன் அது காதில் தேன் பாய்ந்தது போல் இருந்தது. அவர் சிறு குழந்தையாக இருந்தாலும் அவர்களிடத்தில், இதில் நீங்கள் பத்து பாடல் பாடினீர்கள், இவ்வளவுதான் இந்த பாடல்களா, இன்னும் இருக்கின்றனவா என்று கேட்க, இல்லை, ஆயிரம் என்று நாங்கள் முடித்திருக்கிறோம், எனவே ஆயிரம் பாடல்கள் உண்டு என்று எங்களுக்கு தெரியும், இது மற்றவர்களுக்கு தெரியுமா என்பது எங்களுக்கு தெரியாது, ஆனால் தொகுத்து வைக்கப்படவில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். இது எங்கு சென்றால் இதை பெற்றுக்கொள்ளலாம் என்று அவர் கேட்க, இதனை அருளி செய்த பெருமகனார் நம்மாழ்வார். நம்மாழ்வார் பெருமாளின் அவதாரம் என்று நம்புகின்றோம். திருக்குருகூர் நம்பி என்று அழைக்கப்படுகின்ற நம்மாழ்வாரை சேவித்தால் இதனை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னவுடன் நாதமுனிகள் அங்கிருந்து புறப்பட்டு நம்மாழ்வார் அவதரித்த திருத்தலத்துக்கு வருகின்றார் நாதமுனிகள்.
வந்து அங்கு அப்போது இருந்தவர்களிடத்திலே கேட்டு பார்த்தார். அவர்கள் பலருக்கு அதை பற்றி தெரியவில்லை. நம்மாழ்வாரையே தன்னுடைய குருவாக கொண்டிருந்த மதுரகவி ஆழ்வாருடைய சீடர்களில் ஒருவராக இருந்த ஒருவர், எனக்கு ஆயிரம் தெரியாது, ஆனால் மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரை பற்றி பாடிய கண்ணின் சிறுத்தாம்பு என்கின்ற அந்த பாசுரங்கள் எனக்கு தெரியும் என்று அவற்றை சொல்லி காட்டினார். பிறகு அங்கேயே இருந்து நம்மாழ்வாருடைய பெயரை லட்சந்தடவைக்கு மேல் உச்சரித்து அவரை நேரிலே கண்டு நாலாயிரத்தையும் பெற்றுக்கொண்டதாக நாம் வரலாற்றை படிக்கிறோம். அப்படி பெற்றுக்கொண்ட நாதமுனிகளே பிற்காலத்தில் அவற்றை தொகுப்பதற்கான அந்த செயல்பாடுகளை செய்கின்றார். பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள் என்று பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய அந்த பாசுரங்களை தொகுத்த பெருமை நாதமுனிகளுக்கு உண்டு. அந்த நாதமுனிகளுடைய பேரன்தான் ஆளவந்தார். ஆளவந்தாருடைய பெயர் என்ன என்று கேட்டால், உண்மையில் நாதமுனிகள் தன் தந்தையாரோடும் தன்னுடைய மகனோடும் வடநாட்டுக்கு சுற்றுப்பயணம் செய்தபோது அங்கு யமுனை நதியை கண்டார். தூய பெருநீர் யமுனை துறைவன் என்று ஆண்டாள் சொல்கின்ற அந்த அழகான செய்தியை நினைத்து கொண்டு அந்த யமுனை ஆற்றங்கரையிலே குளித்துவிட்டு இங்கேயே தங்கிவிடலாமா என்று யோசித்தார். எம்பெருமானை விட்டுவிட்டு இங்கிருப்பதா என்று நினைத்து மீண்டும் புறப்பட்டு வந்தார். அப்படி வந்தவர்தான் தன்னுடைய பேரனுக்கு யமுனை துறைவன் என்கின்ற பெயரை வைத்தார். சரி, யமுனை துறைவன் துறைவன் என்கின்ற பெயரையுடைய அவர் ஆளவந்தார் என்ற பெயரை எப்படி அடைந்தார்? இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமென்றால், ramanujar சரித்திரத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிற போதே ஆளவந்தாரை ramanujar சந்திக்கிற காட்சி தான் மிக முக்கியமான காட்சி. அப்படிப்பட்ட ஆளவந்தாரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆளவந்தாருக்கு யமுனை துறைவராகிய அவருக்கு அந்த பெயர் எப்படி வந்தது? இதனை காண வேண்டுமென்றால் வினோதரசமஞ்சரி என்கின்ற நூல் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். குருபரம்பரை பிரபாவத்திலிருந்தும் தெரிந்து கொள்ளலாம். சரி, ஆளவந்தாருக்கு பேர் எப்படி வந்தது? தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.